வடலூர் தலைமைச் சங்கம் போலியானது என்பது வெளியுலகத்திற்கு தெரிந்த பிறகு அதனுடைய மக்கள் தொடர்பு அலுவலரான திரு மனோகரன் அப்பொறுப்பிலிருந்து தம்மை விலக்கிக் கொண்டுள்ளார். இனிமேல் அந்த தலைமைச் சங்கத்திற்கும் தமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தலைமைச் சங்கம் மற்றும் பொது ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அனைவருக்கும் வணக்கம். இன்று 17/2/2024 அன்று நடந்த நிகழ்வுகள் எமக்கு மிகுந்த மனவேதனை தருகின்றது. வடலூர் தலைமைச் சங்கத்தின் தலைவர் அருள் நாகலிங்கம், செயலாளர் டாக்டர் வெற்றிவேல் இவர்களுடன் ஏபிஜே அருள் இணைந்து இன்று அடிக்கல் நாட்டு விழாவை ஆதரித்து நன்றி தெரிவித்து உள்ளார்கள். இவர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் வேறு ஒரு உள்நோக்கத்தோடு மக்களுக்கு தவறான செய்திகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் வடலூர் தலைமைச் சங்கத்தில் எமக்கு கொடுத்த பணியினை எமது சக்திக்கு ஏற்றவாறு முடிந்தவற்றை செய்து உள்ளேன். நான் எனது சேவையை வடலூர் தலைமைச் சங்கத்தில் மேலும் தொடர விரும்பவில்லை. இன்று முதல் எனக்கும் வடலூர் தலைமைச் சங்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். நன்றி நன்றி நன்றி. வணக்கம். மனோகர், சென்னை என்று இவ்வாறு அந்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார். நாளுக்கு நாள் தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இவர்கள் நடத்தி வரக்கூடிய அடாவடி மற்றும் சன்மார்க்க சங்கத்தினரை ஏமாற்றும் வகையில் அவர்களைப் போலவே நடித்து பெருவெளியை கைப்பற்ற துடிக்கும் இவர்களுடைய செயல்பாடுகளெல்லாம் அம்பலமாகிக் கொண்டே இருப்பதற்கு இது மற்றுமொரு எடுத்துக்காட்டு. TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.